நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய முகமனை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர் சப்ரி வந்து என்கிட்ட வந்து ஒரு தொடர்ச்சியாக உங்களுடைய அனுபவங்கள் வாயிலாக இலங்கை தொடர்பு, உங்கள் முன்னோர்களுடைய தொடர்பு, அது குறித்து பேச முடியுமான்னு கேட்டார். சரி, அது கொஞ்சம் முயன்று பார்க்கலாம். எனக்கும் அதாவது இலங்கையை பொறுத்தவரை வந்து பொதுவாகவே வந்து சொல்லுவாங்க, இலங்கை வந்து ஒரு தந்தை நாடு. அதாவது எல்லோருக்கும் ஒரு தாய் நாடு இருக்கும். அதுபோல் வந்து ஒரு தாய் நாடு இருக்கிறப்போ ஒரு தந்தை நாடு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. இங்கு வந்து நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து இங்கே இந்த இலங்கையில் உள்ள இறங்கினதாக நாம் வந்து நம்பிக்கைகள், நிறைய நம்பிக்கைகள் இருக்குது. நிறைய வாய்வழி கதைகள் பேசப்படுது. அந்த அடிப்படையில் வந்து நமக்கு வந்து இலங்கை வந்து ஒரு தந்தை நாடு இல்லையா? தாய்நாடு வந்தால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தாய்நாடு இருக்கும். மேபி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் ஒரு வகையில் இலங்கை ஒரு சிறிய நாடாக இருந்தாலும் பண்பாட்டளவில், தொன்மங்கள் அளவில் இலங்கை வந்து ஒரு மூத்த நாடாக இருக்குது. இது ஒரு புறம். ரெண்டாவது, இயல்பிலேயே வந்து இந்த இலங்கை தொடர்பு தமிழக கடலோர பட்டினங்களில் வந்து ஒரு உணர்வாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது வந்து இன்னும் என் ஊர்களெல்லாம் நான் வந்து 90களில் 80 உடைய, நான் 80ல் பிறந்தாள், 80 தொடக்கத்தில் பிறந்தாள். அப்போ இருந்த சமயங்களில் இருக்கக்கூடிய எங்கள் ஊரில் வந்து ஒரு வெளிநாட்டு பயணம்னாலே வந்து அது வந்து இலங்கை தான். என் ஊரில் வந்து நான் வந்து என் தெருவில் வந்து நிறைய வீடு இருக்குது. எங்கள் வீட்டில் வந்து எங்கள் தெருவில் வந்து கொழும்பார் வீடு, கொழும்பார் ஹோட்டல், அதுபோல் கொழும்புக்கு சிலோனுக்காரவங்க வீடு, சிலோன் ஹாஜியார், இப்படி வந்து பல மாதிரியான அவங்களோட வாழ்வுடைய இதை சொல்கிற மாதிரி நிறைய அந்த பதங்கள் இருந்திருக்கு. அதுபோல் அந்த நேரங்களில் வந்து இங்கு வந்து வியாபார நிமித்தமாக எங்கள் ஊர்லேருந்து வந்து எங்கள் ஊர் இந்த சென்ஸ் வந்து நான் அதிராம்பட்டினம் டு தொண்டி இந்த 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 கடற்பரப்பை பற்றி நான் பேசலான்னு இருக்கேன். ஏன்னா இது எனக்கு தெரிஞ்சு அது பொதுவாக இலங்கை உள்ள தமிழ் முஸ்லீம்கள் தமிழகத்திலேருந்து வந்தவங்கன்னா பொதுவாக காயல்பட்டினம் அந்த மாதிரி பேசுவாங்க. ஆனால் அதெல்லாமல் காயல்பட்டினத்து மாதிரி அளவுக்கு எப்படி காயல்பட்டினம் புத்தளம் தொடர்பு வெகு நீண்ட தொடர்போ, அதுபோல் எங்களில் வந்து கொழும்புல இருந்த நிறைய வாணிப தொடர்புகள் எங்கள் பகுதியில் இருந்து வந்து நிறைய இருக்குது. இப்போ நான் நேற்று கூட நான் ஒரு மூத்த எழுத்தாளர் எஸ்எல்எம் மணிபா மாமாவை சந்திக்க போனேன். அப்போ அவர் சொல்லிகிட்டு இருந்தார், நீ வந்து அம்மாப்பட்டினம், எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு அம்மாப்பட்டினம் இஸ்லாமிய கிராமம், கடலோர கிராமம், அந்த கிராமத்திலிருந்து இங்கு கிழக்கில் இங்கே இருக்கக்கூடிய மகாவலி ஆறு கிட்ட மாட்டுப்பட்டி, மாட்டுப்பட்டி, ஆட்டுப்பட்டி வந்து வைத்திருந்ததாக வந்து அவர் சொன்னார். அம்மாப்பட்டினத்துக்காரவங்க இங்கே வச்சுருந்தாங்க. அதை வந்து இங்கு வளர்த்து அதை வந்து படகுல வந்து ஒரு பெரிய கூண்டு மாதிரியெல்லாம் செஞ்சு தேங்காயெல்லாம் போட்டு அதுக்கு நடுவில் அதை வந்து ஏற்றிக்கொண்டு இங்கிருந்து போனதாக வந்து எச்எல்எம் மாமா சொல்லிட்டுருந்தாங்க. அப்போ வந்து ஒரு நீண்ட நெடிய தொடர்பு நமக்கு வந்து இலங்கை ஊடாக வந்து தமிழக, குறிப்பாக தமிழ கடலோர கிராமங்களில் வந்து நிறைந்திருக்கு. என் ஊரில் வந்து என் ஊரில் இருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தொலைவு தான் இலங்கையுடைய அந்த அந்த பகுதி, நிலப்பகுதி வந்துடும். அந்த மாதிரி ஒரு அந்த அளவு தான் இருந்தது. இப்போது இருக்கக்கூடிய விமான பயணத்துக்கு முன்பு இருந்த ராமேஸ்வரம் கப்பல் பயணம், அதுக்கு முந்தி எங்கள் ஊரில் இருந்த பாசிப்பட்டினம் நெய்னார் முகமது போட் சர்வீஸ்னு ஒன்று இருந்ததாக வந்து என்னுடைய தாத்தா, எங்கள் பாட்டனார் சொல்லுவாங்க, எங்கள் பாட்டனார் தாய்வழி பாட்டனார் சொல்லுவாங்க. என் ஊரிலிருந்து அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கடலோர கிராமம் பாசிப்பட்டினம், அங்கேருந்து நெய்னார் முகமது போட் சர்வீஸ்னு ஒன்று போனது. அந்த போட் வந்து காங்கேசன் துறைக்கு போகும். நாங்கள் வந்து அப்போல்லாம் வந்து ஒரு சின்ன 2 துணி எடுத்துக்கொண்டு நாங்கள் வந்து, அவர் வந்து மருதானை, கொழும்பு மருதானை சாகிரா காலேஜில் சின்ன வயசில் என் பாட்டனார் படித்தாங்க. அவங்களோட இதெல்லாம் சொல்கிறப்ப அந்த இதெல்லாம் சொல்லிகிட்ருப்பார். அவங்க வந்து அந்த அந்த போட் சர்வீஸ், அப்படி ஒரு போட் சர்வீஸ் ஒன்று இருந்தது அந்த காலத்தில் அப்படின்னு சொல்லி இருந்தது. அது போக இல்லாமல் எங்கள் ஊரில் வந்து ஒரு கிட்டங்கி இருந்தது. கிட்டங்கினா ஆங்கிலத்தில் குடோன், நம்ம ஸ்டோர் ரூம் மாதிரி ஒரு இடம் இருந்தது. அந்த ஸ்டோர் ரூமில் வந்து என்ன ஆகும்னா, இந்த மத்திய, அதாவது இலங்கையிலிருந்து இருக்கக்கூடிய எங்கள் ஊர் வியாபாரிகள் வந்து அந்த காலத்தில் வந்து பொருட்கள் அனுப்புவார். அதாவது உதாரணத்துக்கு மளிகை பொருட்கள், தேயிலை, தேங்காய் எண்ணெய், கிராம்பு, பட்டை, ஸ்பைசஸ், அதுபோல் நிறைய அனுப்பியிருக்கிறார்கள். அதுபோல் வந்து வீட்டுக்கு தேவையான, அதாவது வீட்டு கட்டுமான பொருட்கள் வரை வந்து அங்கிருந்து வந்திருக்கு. எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல் முழுக்க முழுக்க பாவடி பள்ளிவாசல்னு சொல்லுவாங்க. ஒரு 100 ஆண்டு, இன்னொரு 10 ஆண்டுகளில் அது ஒரு 100 ஆண்டு பள்ளிவாசலாக மாறப்போகுது. அதனுடைய முழுக்க எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஒரு மரைக்கார் குடும்பத்தில் சார்ந்து அது கட்டப்பட்ட பள்ளிவாசல். அது இன்னும் ஒரு 100 வருடங்கள் எட்டப்போகுது. அதுக்குரிய எல்லா கட்டுமான பொருட்களும் நான் அதனுடைய டைல்ஸ் வந்து இன்றைக்கும் பார்த்தாலும் அது ரொம்ப இதாக இருக்கும். பர்மாவிலிருந்து சில பொருட்கள் வந்து கடல் வழியாக வந்தது. கட்டுமான சில மிகுதியான கட்டுமான பொருட்கள் வந்து இலங்கையிலிருந்தே அவங்க வந்து கொள்வனவு செய்திருக்காங்க. அதாவது அவர்களுக்கு அந்த வாணிப கொள்வனவு வந்து இலங்கை கடல் பயணம், கடல் புறம் வந்து வெகு தோதுவாக இருந்திருக்கிறத வந்து இது ரொம்ப நல்லா காட்டுது. அந்த எங்கள் ஊரில் இருந்த அந்த கிட்டங்கி இடம் இன்னும் அந்த இருக்குது. ஸோ அங்கே வந்து ஒரு கணக்காளர் இருப்பார்னு சொல்லுவாங்க. நான் விசாரித்த வரைக்கும் அந்த கணக்காளர்கிட்ட வந்து அந்த கடல், அதாவது ஆழ்கடல் வழியாக அது ஒரு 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 படகு, ஒரு ஃப்ளீட், அதிலிருந்து சாமான்களை பிரித்து கொண்டு வருவதற்கு இன்னொரு குழு, அது இன்னொரு ஒரு கடல் குழு இருக்கும். அங்கிருந்து அந்த ஃப்ளீட் காங்கேசன் துறையிலேருந்து வந்து அந்த இன்னொரு கடல் பகுதி ஆழக்கடலோடு நின்றுட்டு அங்கிருந்து இன்னொரு ஃப்ளீட்டு ஒரு சின்ன தோணி வழியாக அந்த பொருட்களை எடுத்து ஒவ்வொரு ஊருக்கும் அந்த பிராந்தியத்தில் இருக்கிற கிட்டங்கிக்கு போய் சேரும். அங்கே ஒரு கணக்காளர் இருப்பார். அந்த கணக்காளர் இடத்துல இன்னார் வீட்டுக்கு வந்த பொருள்னு இருக்கும். அந்த பொருளை நாம் சொல்லி எடுத்துக்கணும்னு எங்கள் பாட்டி உம்மம்மா சொல்லுவாங்க. அந்த மாதிரி எங்கள் உம்மம்மாவுடைய தந்தை வந்து கொழும்புல ஜுவல்லரி வச்சுருந்தப்போ அவர்களுக்குரிய வீட்டு பொருட்கள், மளிகை பொருட்கள் வரையும் வந்து இலங்கையிலிருந்தே அவங்களுக்கு வந்து நிறையா வந்திருக்கு. போய் எடுத்துகிட்டு வருவேன் அந்த கிட்டங்கியில், நான் சிட்டையை சொல்லிவிட்டு அதை பெற்றுக்கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு புறம். ரெண்டாவது கால மாற்றத்தில் அப்புறம் இது ஒரு காலம். அப்புறம் ஜனநாயகமாக அதற்கு, அதாவது பிரிட்டிஷ் காலனி அதுக்கு பீரியடில் எங்கள் ஊரில் இருந்த வந்து குஞ்சாலி மரைக்கார், அவர் வந்து ஒரு அறந்தாங்கி முதல் சட்டசபையுடைய முதல் எம்எல்ஏ அவங்க. காங்கிரஸ் கட்சியில் வந்து முதல் எம்எல்ஏவாக எங்கள் ஊரிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டோம். அவர்கள் வந்து ஒரு மரைக்காயர் குடும்பம். எங்கள் ஊரில் ரொம்ப நீண்ட காலம் ஒரு ஒரு வாசிக்கக்கூடிய ஒரு பெரிய பெரிய குடும்பம். அவருடைய காலத்தில் வந்து எங்கள் ஊரில் இருந்த நத்தங்கள் இருந்தால் விவசாய நிலங்கள், எங்கள் ஊரை சுற்றி நிறைய நத்தங்கள், ஏந்தல்கள் இருந்தது. ஓடை ஏந்தல், அது சிறு சில குன்று, தண்ணீர் குன்றுகளை விட்டு விவசாய நிலங்கள், இப்படி நிறைய இருந்தது. நத்தம், நிலம், புஞ்சையெல்லாம் இருந்தது. ஸோ அப்போ அதை ஒட்டி சில வாணிபங்கள் இலங்கையில் நிகழ்ந்தது. எப்படின்னா, இந்த மரைக்காயர்கள் ஒரு குழுவாக கடல் வாணிபத்தில் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அவர்கள் குழுவாக இணைந்து இந்த கடல் பகுதியிலே வந்து ஆதிக்கம் செலுத்தியவர்கள் மரைக்காயர்கள் குடும்பத்தார்கள். ஒவ்வொரு இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரை, அதாவது திருநெல்வேலி, காயல்பட்டினம், ராமநாதபுரத்திலே மண்டபத்திலே, அதுபோல் வந்து கோட்டைப்பட்டினம், அம்மாப்பட்டினம், அதிராம்பட்டினம், அதுபோல் வந்து நாகப்பட்டினம், இங்கெல்லாம் வந்து மரைக்காயர்கள் குடும்பம் வந்து கடல் பகுதியில் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள், முதலாளிமார்களாக இருந்தார்கள். அவர்கள் ஒன்றிணைந்து செயல்பட்டார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது அவங்க அந்த குஞ்சாலி மரைக்கார் அப்பாவுடைய இருக்கக்கூடிய இப்போ வாரிசுகளில் ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த மரைக்காயர்கள் எல்லாருமே ஒரு குழுவாக இணைந்து செயல்படுவாங்க. எப்போயாவது ஒரு 3 மாதம் ஒரு முறை அல்லது 2 மாதம் ஒரு முறை வந்து ஏதாவது ஒரு மரைக்கார் வீட்டில், அதாவது நாகப்பட்டினம் மரைக்கார் வீட்டிலையோ இல்லை வந்து அம்மாப்பட்டினம் மரைக்கார் வீட்டிலையோ இல்லை மண்டபத்திலேயோ வந்து எல்லோரும் ஒன்று கூடுவாங்க. அரசியல், அதாவது பிரிட்டிஷ் அவங்கள காலனி ஆதிக்கத்துக்கு, அதாவது ஆதிக்கத்துக்கு நடுவில் நாம் எப்படி நம்ம வந்து செயல்படுறதுங்கிறத விவாதிப்பாங்க. அவர்கள் பேரில் சில தீவுகள்லாம் இருந்தது. மரைக்காயர்கள் பேரில் உரிமமான தீவுகள்லாம் இருந்தது. அதில் அவர்கள் இறக்குமதி செய்து கொண்டார்கள் இலங்கையிலிருந்து, பர்மாவிலிருந்து. ஆனால் பெரிதும் வந்து இலங்கையிலிருந்தே நிறைய எங்கள் பகுதியிலே வந்து நிறைய பொருட்கள் இறக்குமதியானது. அப்போ அந்த நேரத்தில் இந்த பிரிட்டிஷ்காரங்களுக்கும் எங்கள் ஊர் அந்த குஞ்சாலி மரைக்கா அவங்களுக்கும் ஒரு உடன்பாடு வந்தது. என்னென்னா, மலையகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு அரிசி வழங்கும் பொறுப்பை வந்து ஒப்பந்தமாக குஞ்சாலி மரைக்கார், கோட்டைப்பண்ண குஞ்சாலி மரைக்கார் குடும்பத்தார்கள் வந்து அதை எடுத்திருந்தாங்க. அப்போ வந்து கிட்டத்தட்ட அவங்க சொல்கிறாங்க, ஒரு 20-25 கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்களில் கிடைக்கக்கூடிய நெற்களை, அதாவது அதை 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 எடுத்து டன் கணக்கில் அதை சுத்தம் செய்து, எங்கள் ஊர் பக்கம் நிறைய ரைஸ் மில்கள் இருந்தது. அது ஒரு நெல் அறுவடை, அதை வந்து புடைக்கிறது, இனி வந்து அரிசியாக்கி இனி வந்து அதை இங்கிருந்து கொண்டு போகிறது வரைக்கும் அவங்களுக்கு ஒரு உடன்படிக்கை இருந்தது, ஒரு வியாபாரம் இருந்தது. அது கிட்டத்தட்ட மலையக தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு, பிரிட்டிஷ் பீரியடில் இருந்த தேயிலை தோட்டங்களில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு பெரும்பான்மையான அரிசி உணவு சாப்பாட்டுக்கு இந்த கோட்டைப்பட்டினம் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து போனதுன்னு சில இது வரலாற்று குறிப்புகளை வந்து அவங்க குடும்பத்திலேருந்து பகிர்ந்துக்கிறாங்க. அதற்கான இன்னும் வந்து அவங்களுக்கு இன்னும் அவர்கள் வீட்டில் வந்து ஒரு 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 சான்றிதழ், விலக்கு சான்றிதழ் இருக்குது, பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கொடுத்தது. அதாவது கடல் வாணிபத்தில் நம்ம போகிறப்ப கப்பல்களுக்கு வாணிபத்துக்கு வரி விதித்தது அந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட். அதில் இவங்க அவ்வளோலாம் என்னால் அந்த அளவுக்குலாம் கட்ட முடியாதுன்னு சொன்னதும் இவங்களுக்கு அது விலக்கு அளித்து அந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கொடுத்த சான்றெல்லாம் வச்சுருந்தாங்க. இது வந்து ஒரு காலகட்டம். இது வந்து ஒன்றுபட்டு பிரிட்டிஷ் பீரியடில் இருந்த ஒரு இலங்கை தமிழ் முஸ்லீம்கள், குறிப்பாக அம்மா அதிராம்பட்டினம் டு தொண்டி இந்த பகுதியில் உள்ள முஸ்லீம்களுக்கு உடைய இந்த மாதிரி இருந்த ஒரு தொடர்பு. இதற்கு பின்னாடி ஜனநாயகமாக ஒரு சுதந்திரம் பெறும் பொழுது, இந்தியா சுதந்திரம் அடையும் பொழுது, இலங்கை ஒரு நாடாக மாறும் பொழுது, அது அப்பொழுது இருந்த ஒரு வியாபார கூட்டங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் வித்தியாசமானது. அந்த வியாபார கூட்டங்களுடைய கடைசி எச்சங்களை வந்து நான் வந்து பார்த்துருக்கேன். அவர்கள் வந்து எப்படின்னா, இங்கு வந்து ஒரு பலசரக்கு கடை, நகைக்கடை, சாப்பாட்டு கடை. என்னோட பாட்டனாருக்கு வந்து வெள்ளவத்தையில் ஒரு ஹோட்டல், தாஜ் ஈட்டிங் ஹவுஸ்ன்னு சொல்லி ஒரு ஹோட்டல் இருந்தது. அதில் அவர் வேலை பார்த்துக்கிட்டே மருதானை ஜாயிரா காலேஜில் படிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். என் சொந்தங்களில் பல பேர் வந்து ஸ்ரீலங்காவில் இருந்தாங்க. அவர்களுக்கு வந்து அந்த அப்படி இங்கே வந்து இருந்து பிழைப்பு நிமித்தம் வந்து இங்கு சிறு சிறு பெரிய வாணிபங்கள் அப்படியே கொஞ்சம் சுருங்கி கடையாக, சின்ன சின்ன கடையாக மாறி மட்டக்களப்பு, கொழும்பு, சீனங்கோட்டை, இந்த இடங்கள்ல எல்லாம் சாப்பாட்டு கடை இது போல் நிறைய உண்டு. அதுபோல் கொழும்புல இறந்து விட்டவர்கள் வெளிநாட்டுக்கு போய் அங்கு நிகழ்ந்த சண்டையில் இறந்த சண்டியர்கள்னு சொல்லக்கூடிய எங்கள் ஊரில் இருந்த 2-3 பேர்களை பற்றி கூட எனக்கு குறிப்பு கிடைத்தது. அவங்க என்ன ஆனாங்கன்னே தெரியாது. இங்கே வந்து அப்படி ஒரு சண்டையில் இறந்து போய் அந்த மாதிரி ஆனவங்கெல்லாம் கூட அந்த மாதிரி ஒரு வரலாற்று குறிப்பு இருந்தது. இவர் அதற்கு பிறகு போர் யுத்த காலம் வந்த பிறகு அவர்களுடைய வாணிபம் இன்னும் கொஞ்சம் சுருங்கி ஸ்ரீமா பண்டாரநாயகா ஒப்பந்தம், இந்திரா ஸ்ரீமா பண்டாரநாயகா ஒப்பந்தத்துக்கு பிறகு அவர்கள் வந்து இந்த வியாபாரங்களை வந்து விட்டு விடக்கூடிய ஒரு சூழல் அதெல்லாமே வந்து நடக்கிறப்போ அவர்களுக்கு இன்னொரு முகமும் இங்கே இருந்தது. என்னென்னா, இங்கு வந்து திருமணம் செய்வது அது ஒரு முக்கியமான நகர்வு. அதாவது அந்த காலத்தில் வெளிநாட்டு பயணம்னா வந்து நீண்ட காலம், திரும்புவது வந்து நீண்ட காலம். அப்போ வந்து இங்கு வந்து அவங்க வந்து வியாபாரத்தோடு வந்து திருமண உறவுகளையுமே வந்து அவங்க வந்து செஞ்சுருக்கிறாங்க. இங்கு திருமணம் செய்வது, இங்கு அவருடைய குழந்தைகள் வளருவது, இங்கு இந்த ஊரில் இந்த இலங்கையில் வாழக்கூடிய மக்களை திருமணம் செய்து கொள்வது, அதன் மூலமாக ஒரு குடும்பம் அமைவது, இந்த மாதிரிலாம் வந்து அவர்களுக்கு நடந்திருக்கு. அப்போது இன்னும் இந்த போர், அப்புறம் அந்த இந்திரா ஸ்ரீமா ஒப்பந்தம், இந்த மாதிரி காலகட்டங்களில் வந்து இவர்கள் வந்து வியாபாரத்தை விட்டு கொடுக்க வேண்டிய ஒரு சூழல், வாணிபத்தை வந்து பொருளாதார அளவில் வந்து முடக்கப்படுறாங்க. அப்போ வந்து சொந்த உறவுகளை விட்டு கொடுக்க வேண்டிய சூழல், குடும்பத்தை விட்டுட்டு போகிற மாதிரி ஒரு சூழல், இந்த மாதிரி ஒரு சூழல்லாம் உருவாகிறது. ஒரு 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 மாதிரியான அழுத்தங்கள் கொடுக்குது போர். நான் எப்போதுமே என்னோடய இலங்கை நண்பர்களை பார்க்குறப்போ சொல்கிறது, இலங்கை போர் உங்களுக்கு ஒரு ஒரு வகையான தொந்தரவு என்றால் எங்களுக்கு வெளியிலிருந்து தொந்தரவு அது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது உண்மையும் கூட. எப்படின்னா, அது மூலமாக போஸ்ட் யுத்த காலங்கள் ஏற்பட்ட வாணிபம் செய்ய முடியாமல் பொருளாதார சமன் குலைவு எங்கள் ஊர்களில் ஈடுபட்டது. பொருளாதார பலமான அடி, அதாவது இலங்கையை வந்து இலங்கை தளமாக வாணிபம் செய்து கொண்டிருந்த அந்த பொருளாதாரம்லாம் சுருங்கி போனது. ரொம்ப நல்லா இருந்தவங்களாம் அப்படி நொடிஞ்சு போனாங்க. வியாபார ஸ்தலங்கள் வந்து மூடப்பட்டது. உறவுகளை விட்டுப்பட்டு ஊருக்கு வந்தாங்க. அப்போ ஊருக்கு வரப்போ அவருடைய அந்த காலத்தில் நான் சின்ன வயசில் பார்த்துருக்கேன். நான் பாட்டா சிறிய வயது தாத்தாக்களே வந்து அப்பான்னு எங்கள் ஊரில் சொல்லுவோம், அப்பா அப்பான்னு எல்லோரும் கூடுவோம். அவர் ரொம்ப தமாசாகவும் ரொம்ப கேலியாகவும் பேசக்கூடியவர்கள். அவர் சிங்களம் பேசுவாங்க. சிங்களத்தோடு வந்து பேருவலையில் இருக்கக்கூடிய அந்த கைலி சட்டையை உள்ளே விட்டு கட்டுற மாதிரி கட்டுவாங்க. வாயில் எப்போதும் செய்யது பிடி பூஞ்சிட்டே இருக்கும்.
சிங்களத்தோடு வந்து தமிழும் பேசுவாங்க. அந்த பக்கம் போனால் நம்மளோட உறவாடு வந்து பகடியாக வந்து நம்ம கையிலெல்லாம் பிடிச்சிட்டு பிறர் உங்களை பார்க்கணுமே, நான் உங்களுக்கு சின்னத் பண்ணியிருக்கான்ட்டு பார்க்கணுமேலாம் கையிலேயே பிடிச்சி உரிமையோடு வந்து விளையாடுவாங்க. அந்த மாதிரி எங்கள் தெருக்களில் எங்கள் ஊரில் இருந்த ஒரு 20-10 பேர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அருகிட்டே வந்தாங்க. அந்த அருகிக்கிட்டு அவருடைய தனித்த மொழியும் வியாபார மொழியும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஓணிச்சு. அவங்களை இழந்த வியாபாரம் வந்து அதன் பிறகு வந்து அவங்க வந்து அந்த சமூகம் வந்து சோறு ஊற ஆரம்பிச்சிருச்சு. அப்போது இன்னும் இந்த இலங்கை டாஃபி டெல்டான்னு ஒரு டாஃபிலாம் எங்கள் வீட்டில் வரும். அப்போ விரும்பி சாப்பிடுவோம். அந்த அந்த காலங்களில் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வசந்தம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கும். வீட்டு டிவிலாம் டியூன் பண்ணுறப்ப இங்கே உள்ள சிங்கள சேனல்லாம் வந்து துவாரகா அந்த சேனல்லாம் வந்து எங்கள் ஊருக்கு வந்து எடுக்கும். அதுபோல் வந்து ஒரு இன்னும் இலங்கை வானொலி நிலையம் அது 90க்கு பிறகு என்னுடைய சிறுபிராயத்தில் அதை பற்றி நம்ம வந்து ஒரு பெரிய தொடராகவே பேசலாம். நான் ஒரு கதை கூட சாஹிபா சவுண்ட் சர்வீஸ் என்று ஒரு கதை எழுதினேன். இலங்கை தொடர்புகளை வைத்து, இலங்கை வானொலி நிலையத்தை வைத்து, அதை ஒட்டி எழுந்த மேலெழும் சித்திரங்கள் வைத்து நான் இங்கிருந்து என்னுடைய கடற்கரையிலிருந்து ரேடியோ வழியாக இலங்கைக்கு திரும்பியவர்கள் வழியாக, அவர்கள் கொண்ட உறவுகள் வழியாக, அது குறித்த பிளவுகள் வழியாக, அது குறித்த மோதல்கள் வழியாக, குடும்ப உறவு சிக்கல் வழியாக நான் தெரிந்து கொண்ட இலங்கையை வந்து அந்த அந்த கதை வழியாக நான் பரவலாக அந்த கதை வந்து கவனம் பெற்றது. தமிழ் சினிமாவில் ஒரு இயக்குனர் கூட அந்த கதையை கேட்டிருக்கிறார், ஒரு சினிமாவாக பண்ணலாம்னு சொல்லிட்டு. அது எந்தளவு சாத்தியம் என்று எனக்கு தெரியல. அது திரைக்கதையாக்கும் சாத்தியம் அதெல்லாம் இருக்குது. அப்போது அது ஒரு முக்கியமான ஒரு பகுதி அந்த அந்த 90களுக்கு முந்தைய அவர்கள் வியாபாரத்தை தோல்வி முகத்தோடு இலங்கையிலிருந்து தோல்வி முகத்தோடு ஊருக்கு திரும்பியவர்கள். இவர்களுடைய உறவுகள் இழப்பு, செல்வாக்கு இழப்பு, அவருடைய சோபித்து அதுக்கு முன்னெல்லாம் ரொம்ப சோபித்து கொண்டிருந்தாங்க. ஊரில் கோலச்ச புள்ளியவர்களாக இருந்தார்கள். அவர் நான் பார்த்துருக்கேன், ஊர்லேருந்து வந்ததுமே வந்து அந்த சபர்லேருந்து திரும்பினதும் இந்த நகைச்சுவையாக சொன்னால் வடிவேலு துபாயிலிருந்து திரும்பக்கூடிய அந்த வெற்றி கொடி கட்டு நகைச்சுவை காட்சி கிட்டத்தட்ட நம் ஊர்களில் வந்து நம் பகுதியில் நான் வந்து பார்த்துருக்கேன். சுடுதண்ணியில் ஒரு 3 நாள் குளியல் இருக்கும், வெள்ளைச்சட்டை போட்டுக்குவாங்க, ஒரு பெரிய குடை வச்சுக்குவாங்க. எங்கள் ஊர் மார்க்கெட்டுகளில் வந்து விலை பேசும் பொழுது கூட சிங்களத்தில் அவர்கள்ட்ட வந்து பேசுவாங்க, சிங்களத்தில் பேசுவாங்க. அது போன்ற ஒரு நகைச்சுவையான ஒரு இதெல்லாம் இருக்கும். இன்னும் எங்கள் ஊர் பலசரக்கு அந்த சிங்கள மிச்சம், அந்த பாஷை மிச்சம், வியாபார மொழியுடைய தந்திரம், அந்த நான் வியாபார சமூகம் தான் நம்ம ஊரில் உள்ளவங்க. இன்னும் கூட எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய மளிகை கடை சமூகத்தில் வந்து அந்த சிங்களம் வந்து இன்னும் இருக்குது. அடக்க விலையை பற்றி பேசிக்கொள்கிறது வந்து கிட்டத்தட்ட சிங்களத்தில் தான் பேசிக்குவாங்க. ஏன்னா அந்த சிங்கள மொழி வந்து பலருக்கு தெரியாது. அதனால் வந்து அது அடக்க ஒரு பொருளுடைய அடக்க விலையை பற்றி பேசுகிறப்போ விஷிபகாய், அதுபோல் அந்த சிங்கள எண்ணுருக்களை பற்றி வந்து வைத்து அதை வைத்து தான் வந்து உரையாடுவார்கள். அப்போ அது ஒரு நீண்ட நெடிய ஒரு பந்தம் வந்து இலங்கையுடைய உறவு. நான் எனக்கு ஒரு நம்முடைய பார்வைக்கு உள்ள அளவு இது நான் வந்து சொல்லியிருக்கிறேன். ஆனால் இதை விட அது வந்து இன்னும் வந்து உலகத்தில் எந்த அளவுக்கும் இல்லாத ஒரு தொடர்பாடல் நான் நினைக்கிறேன். தொடர்பாடல் வந்து இலங்கை தமிழகம் கடற்பகுதியில் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். அது ஒன்றுபட்ட ஒரு பிரதேசமாகத்தான் இருக்கும். இருந்திருக்கக்கூடிய காலங்களில் வந்து பண்பாட்டு பகிர்மானங்கள், கலாச்சார பகிர்மானங்கள், உணவுப் பொருட்கள் பகிர்மானங்கள், ஒருவருக்கொருவர் வந்து இன்றைக்கி நாம் வந்து உணவுப் பொருள் சாப்பிட்றப்ப அதெல்லாம் வந்து நம்ம வந்து பார்க்குறோம். அது ஒருவருக்கொருவர் இன்னொருத்தருக்கு நம்ம வந்து ஒரு கொடையை வழங்கியிருப்போம். இங்கே உள்ள சாப்பாட்டு பழக்கம் அங்கே வந்திருக்கும், அங்கே உள்ள சாப்பாட்டு பழக்கம் இங்கே வந்திருக்கும். அப்போது ஒருவருக்கொருவர் நாம் வந்து வரலாற்றில் வந்து நம்ம வந்து இன்று வந்து ஒரு நாடாக நாம் வந்து உருப்பெற்றிருந்தாலும் அது வந்து ஒரு இரண்டு நாடாக தனித்தனியாக இருந்தாலும் பண்பாட்டளவில் அது வந்து ஒரு பெரிய பிரிட்ஜ் இருக்குது அப்படிங்கிறது வந்து நல்லா தெள்ள தெளிவான ஒரு உண்மையாக இருக்குது. ஆனால் இதில் ஒரு வருத்தப்படக்கூடிய விஷயம் என்னென்னா, 90களுக்கு பிறகு அந்த கொஞ்சம் கொஞ்சமாக அறுபட்ட அந்த உறவு வந்து ஒரு கடல் வாணிபம் சுருங்கி அது விமான பயணமாக மாறும் பொழுது தமிழகத்துக்கு இலங்கை வந்து ரொம்ப தூரமாக மாறிடுது அப்படி தான் நான் நினைக்கிறேன். அது வந்து ஒரு மிகுந்த சவாலாக மாறும் பொழுது, அதாவது ஒரு 30 நிமிட ஒரு மணி நேர கடல் பயணம் வந்து நமக்கு வந்து அது வந்து ஒரு விமான பயணமாக மாறி சென்னைக்கு போய் திருச்சிக்கு போய் அப்படி வந்து வர்றது, அது வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து உறவுகளில் இருக்கக்கூடிய வந்து இன்னும் கொஞ்சம் தூரமாக்குதுன்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய கருத்து அது வந்து அதுவரை வந்து ரொம்ப நெருக்கமாக கொண்டாடிட்டு கொண்டு இருந்த இரண்டு நெருக்கமான நிலங்கள் வந்து இப்படி தலையை சுற்றி மூக்கை தொடுறது மூலமாக கொஞ்சம் தூரமாக போகிறோம் அப்படிங்கிறது மாதிரி எனக்கு தோணுது. இது ஒரு முக்கியமான கால கட்டங்கள். இந்த உறவுகளை பற்றி நாம் பேச வேண்டியதுன்னா நிறைய நிறைய நான் வந்து தரவுகளை பேசலை. இந்த நேர்காணலில் நான் வாழ்வியலை பேசுகிறேன். நான் கண்ட மனிதர்கள் வழியாக வந்து நான் இலங்கையோடு பகிர்ந்து கொண்ட, அவர்கள் பகிர்ந்து கொண்ட ஒரு ரொட்டி துண்டு மாதிரி, நீ அங்கிருந்து சாப்பிட்ருக்கீங்க, நாங்கள் இந்த பக்கம் நின்று சாப்பிட்ருக்கோம், இல்லை ஒரு சகன் சாப்பாடு மாதிரி நம்ம இங்கிருந்து அங்கிருந்து சாப்பிட்ருக்கோம். இதன் வழியாக நாம் பார்த்த மனிதர்களுடைய வாழ்வியலை, நான் மனிதர்களை தான் பார்த்துருக்கேன். எனக்கு தரவுகளே தெரியாது, தரவுகள் நான் கேள்விப்பட்டிருக்கேன். மனிதர்கள் வழியாகத்தான் நான் வந்து அவருடைய வாழ்க்கையை, அவருடைய கண்ணீரை, அவர்களுடைய மௌனத்தை, நான் கடைசி தலைமுறையாக 90களில் இருந்த எங்கள் ஊரிலிருந்து, இலங்கையிலிருந்து தோல்வியோடு திரும்பிய வியாபாரிகளுடைய கதைகளை, அவருடைய மௌனத்தை, அவருடைய முதியோருடைய தன்மை, அவர்கள் இழந்த உறவுகளை, வீட்டில் கூட சொல்ல முடியாத சில திருமண உறவுகள்லாம் கூட இங்கே இருந்தது. அவர்களை அதை அங்கே கூட வெளிப்படுத்த கொடுத்தக்கூடிய ஒரு சூழல்லாம் வந்தது அவங்களுக்கு. அப்போது கிட்டத்தட்ட எல்லாத்தையுமே ஒரு துடைத்து கொடுத்து விட்டு நாம் வந்து இந்த உறவுக்கு நாம் வந்து ஒரு பிரிவு சொல்லி அது 90களில் போயிருக்காங்கங்கிறப்போ அது ஒரு வரலாற்றில் ஒரு துன்பகரமான நிகழ்வாகத்தான் நான் வந்து பார்க்கிறேன். உறவு இத்தோடு நின்று போய்விட்டது என்று நினைக்கிறப்போ அது வந்து ஒரு வருத்தமாக இருக்கக்கூடிய ஒரு தருணம் என்றாலும், இன்று அறிவியல் வழியாக நமக்கு வந்து நிறைய நமக்கு தகவல் தொடர்பு ஊடகங்கள் மூலமாக இந்த தகவல்களை, நாம் இழந்து போன வாழ்க்கையை, இழந்து போன உறவுகளை, இழந்து போன வாழ்வியலை நாம் வந்து மீட்டி பார்ப்பதற்கு எனக்கு இப்போது ஒரு அரிய வாய்ப்பாக இருக்குது. நான் ஒரு 10 வருடங்களுக்கு முன்பு கூட இதெல்லாம் சாத்தியம் என்று கூட நான் நினச்சி பார்க்கல. இப்போது நமக்கு வந்து அது சாத்தியமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறப்போ ஒரு சந்தோஷமான தருணம். இப்போ அதை பல கடந்த, அதாவது இலையுதிர் காலத்தில் நாம் என்ன செய்வதுன்னு ஒரு பிரபலமான ஒரு கவிதை இருக்குது. இலையுதிர் காலத்தில் நாம் என்ன செய்யலாம்?
அது வசந்த காலத்தை பற்றி நாம் வசந்த காலத்தின் நினைவுகளை பற்றி நாம் நினைத்து கொண்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரபலமான கவிதை இருக்குது. அந்த கவிதையோடு நான் இந்த உறவுகளை அசை போட்டது வழியாக, அந்த மனிதர்கள் வழியாக வாழ்க்கையை நான் அசை போட்டது வழியாக நான் இந்த நேர்காணலை நான் அது சம்பந்தமான கருத்துக்களை நான் முன்வைத்திருக்கிறேன் என்று நினைக்கிறேன். தொடர்ந்து பேசலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.